காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே பல மகான்கள், பல அருளாளர்கள், பல சித்தர்கள் தோன்றி நம்முள் அருள் ஒளியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றளவும். அப்படிப்பட்ட ஒரு மகான். அவர் பிறந்தது அருப்புக்கோட்டைக்கு பக்கத்திலே உள்ள விருதுநகர் மாவட்டத்திலே திருச்சுழி என்னும் ஊரைச் சேர்ந்தவர். ஆனால் அங்கே பிறந்து திருவண்ணாமலையிலே தம்முடைய அருள் ஒளியை பரப்பினார். அருளை மட்டுமல்ல, தவத்தையும் அருளையும் மற்றும் ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்குள் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். யார் அந்த மகான்? பகவான்🧘ரமணமகரிஷி. அவரை பற்றி தான் நாம் இன்று காண இருக்கிறோம். சுந்தரம் ஐயர் அழகம்மை இந்த தம்பதிக்கு பிறந்த இரண்டாவது குழந்தை வெங்கட்ராமன். 1879 டிசம்பர் 30ஆம் தேதி இவர் பிறந்தார். இவர் இரண்டாவது குழந்தை. மூத்த சகோதரர் உண்டு இவருக்கு. அவருடைய பெயர் நாகசுவாமி. இவர் தம்பி அல்லவா, செல்வ குழந்தையாக திகழ்ந்தார். ரொம்பவும் ஆன்மீக நாட்டம் என்று சொல்வோம் அல்லவா, அப்படித்தான் இருந்தது இவருடைய சிறு வயது அனுபவங்கள். அவர் மதுரையிலே தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். அவருடைய உறவினர் ஒருவர் திருவண்ணாமலையைச் சேர்ந்தவர். அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து வந்து இவருடைய வீட்டுக்கு சொல்றாரு, திருவண்ணாமலை அக்னிஸ்தலம், அங்கே பல மகான்கள் தோன்றி அருள் புரிந்திருக்கிறார்கள். அருணாச்சலத்தினுடைய மகிமையை பற்றியும் அவர் பேசுகிறார். அதனை கேட்க கேட்க வெங்கட்ராமனுக்கு என்ன தோன்றுகிறது? ஏதோ ஒரு ஈர்ப்பு அவரை அங்கே இழுத்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா அது மிகப்பெரிய காந்தம் அல்லவா அருணாச்சலம், நம்மையெல்லாம் ஈர்த்து கொண்டுதானே இருக்கிறது இன்றளவும். அப்படித்தான் ஈர்த்தது வெங்கட்ராமனையும். அவர் என்ன பண்றாரு, அவருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க அதிகரிக்க அவர் என்ன பண்றாருன்னா, பெரிய புராணம், கம்பராமாயணம், திருப்புகழ், நாயன்மார்களுடைய வரலாறு எல்லாவற்றையும் படிக்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆன்மீக நாட்டம் ஏற்படுகிறது. இறைவன்னா யார், இறைவன் அடியார்களுக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும், அதை நம்மால புரிந்து கொள்ள முடியுமா? இப்படிப்பட்ட பல ஆன்மீக கேள்விகள் அவருக்குள் முளைக்கின்றன. ஆனா அவர் வெளியே யார்கிட்டையும் சொல்றது கிடையாது, தமக்குள்ளேயே வைத்திருக்கிறார். அப்படி அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் தன்னுடைய சித்தப்பா வீட்டுக்கு போகிறார். அப்போ அவருக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார் அருணாச்சலம். என்ன ஒரு அனுபவம்னா, இப்போ நாம மரணிக்கிறோம்னு சொன்னா மரணிப்பது எது? இந்த உடலா அல்லது அதற்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவா? இப்படிப்பட்ட ஒரு மரண அனுபவம் வெங்கட்ராமனுக்கு ஏற்படுகிறது 16 வயதிலே.
அப்போ அவர் நினைச்சு பார்க்கிறாரு, உடல் மரணித்து விட்டது என்று சொன்னால் அப்போ உயிருடைய தன்மை என்ன, அதனுடைய நிலைப்பாடு என்ன? இப்படிப்பட்ட கேள்விகள் அவருக்குள் எழும்புகின்றன. அவர் என்ன பண்றாரு, சரி நாம இத்தகைய கேள்விகளுக்கெல்லாம் விடை காண வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணணும், கிளம்பி அருணாச்சலத்தை சென்று சந்திக்க வேண்டும். இப்படி முடிவு பண்ணிக்கிறாரு. ஒரு துண்டு சீட்டுல எழுதி வச்சுடுறாரு, என்னை யாரும் தேட வேணாம், நான் என்னுடைய தகப்பனாரை தேடி செல்கிறேன் அப்படின்னு ஒரு சிறு குறிப்பை எழுதி வைத்து விட்டு புறப்பட்டு விடுகிறார். கையில கொஞ்சம் காசு வச்சுக்கிறார், ஏன்னா ட்ரெயின்ல போகணும் இல்லையா, அதனால. அப்படி அவர் வராரு. 1896 இந்த வருஷம்தான் அவரு ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதி வீட்டை விட்டு புறப்படுகிறார். செப்டம்பர் 1ஆம் தேதி திருவண்ணாமலை வந்தடைகிறார். வந்துட்டு என்ன பண்றாரு, மொட்டை அடிச்சுக்கிறாரு. தியானத்துல உட்காரணும்னு அவரு விருப்பப்படுறாரு. ஆனா அவருக்கு அந்த ஊர்ல யாரையும் தெரியாது, புதுசு இல்லையா, 16 வயது சிறுவன் தானே அவர். அவருக்கு அங்க யாரு தெரியும்? அவரு பாதாள லிங்கத்துக்கு பக்கத்துல தியானத்துல உட்காரலாம்னு அமர்றாரு. நிஷ்டையில உட்கார்ந்துக்கிறாரு. மீதி காசை குளக்கரையில விட்டெறிஞ்சுடுறாரு. சிவனை அடைவதற்கு எதற்கு நமக்கு காசு? தியானத்தின் மூலம் அல்லவா அவரை அடைய வேண்டும். அவர் அமைதியா அமர்ந்துக்கிறாரு. நீங்க ஒன்ன கவனிக்கலாம், தியானம் எதனால அவருக்கு கைகூடிற்று, எங்கே சென்று அவர் படித்தார், எங்கே அவர் கற்றார் அந்த தியானத்தை? இறைதானே அவருக்கு கொடுத்தது, அருணாச்சலம் தானே அதை வழங்கியது. தம்மையே அவருக்கு அர்ப்பணிக்க அவர் முடிவு பண்ணிட்டார். ரமண மகரிஷி வந்து அமர்ந்துக்கிறாரு. இவரை பார்க்கிற அந்த ஊர் சிறுவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இது ஏதோ புதுசா பைத்தியம் ஒண்ணு உட்கார்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கல்லை விட்டு எறியறாங்க. அவருடைய தியானத்துக்கு இடைஞ்சல் பண்றாங்க, கேலியும் கிண்டலும் பண்றாங்க. இவரு சரி நாம இங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தா நம்மால தியானத்தை தொடர முடியாது அப்படின்னு என்ன பண்றாரு, உள்ள போயிடுறாரு. பாதாள லிங்கத்துக்கு உள்ள போயிடுறாரு. அங்க ஒரு சின்ன பாதாள அறை இருக்கு, காற்றும் புக முடியாது. ஆனா அந்த அறைக்குள்ள எத்தகைய ஒரு கஷ்டங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீர்கள் என்று சொன்னால், பல்லி பூரா அத்தனை விஷ ஜந்துக்களும் அங்கே உலாவுகின்றன மிக சுதந்திரமாக. ஒரு மனித தேகம் அதற்குள்ளே சென்று அமர்ந்து தவம் செய்கிறேன் என்று சொன்னால் சும்மா விடுமா? எல்லாம் மேலே ஏறி கடிக்காதா? அட்டை பூச்சிகள்லாம் அவருடைய உடம்பை சுற்றி கொண்டனவாம். ஆனா அவருக்கு தேக உணர்வு கிடையாது, எந்த உணர்ச்சியும் அவருக்கு கிடையாது. நன்றாக சமாதி நிலையிலே அவர் அமர்ந்து விட்டார். யாருக்கும் தெரியாது அவர் உள்ள அமர்ந்திருக்கிறது. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில் அவர் தவம் புரிந்து இருக்கிறார். அப்பொழுது அவர் என்ன பண்றாரு, அவருக்கு உள்ளுணர்வு சொல்லுது, இங்க ஒரு மகான் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அவரு தன்னுடைய அன்பர்களை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்றாரு. உள்ளே ஒரு 16 வயது பாலகன் அமர்ந்திருக்கிறான், அவனை நீங்க விட்டீங்கன்னா கரையான் பூச்சிலாம் அரிச்சிடும், அவனை வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு அன்பு கட்டளை இடுகிறார்.
அன்பர்கள்லாம் என்ன பண்றாங்க, ரமண மகரிஷியை வெளியே கொண்டு வராங்க. வெளியே கொண்டு வந்து அவர் உடல் முழுக்க ரணங்களாக இருக்கின்றன, ரத்தம் வடியுது. ஏன்னா அட்டை பூச்சிகள் எல்லாம் அவரை குதறி விட்டன. ஒரு பெருச்சாலை கூட அவருடைய தொடையிலே கடித்து விட்டது. என்ன பண்ண முடியும்? அவருக்கா உணர்வு கிடையாது. அந்த முகத்துல ஒரு சிறிதும் ஒரு சுணக்கமோ ஒரு சோர்வோ ஒரு கஷ்டமோ எந்தவித உணர்ச்சியும் அவரை காட்டாமல் அமைதியாக தியான நிலையிலே அமர்ந்திருக்கிறார். இங்கே திருவண்ணாமலையில இப்படி நிலைமை இருக்க அவர் பிறந்த வீட்டிலே என்ன ஒரு கலேபரம் பாருங்கள். ஏன்னா 16 வயது பாலகன் ஒரு சிறு துண்டுச்சீட்டில எழுதி வைத்து விட்டு சென்று விட்டான். எங்கே போனான்னு தேடுவாங்களா மாட்டாங்களா? உறவுக்காரங்களை விட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்கிறாங்க. ஆனா ஒரு இடத்துலையும் வெங்கட்ராமனை காணல. அம்மாவுக்கும் ரொம்பவும் கஷ்டமா போயிடுது. ஏன்னா செல்வ குழந்தை அல்லவா, எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு அந்த அம்மையாருக்கு ரொம்பவும் வருத்தம். உறவினர்களை விட்டு தேட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, இங்க அருணாச்சலத்தினுடைய பிடியில் அல்லவா சிக்கி கொண்டு விட்டார் ரமண மகரிஷி. அவர் என்ன பண்றாரு, அங்கேயே அவர் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அப்போ மகான் சேஷாத்ரி சுவாமிகள் காப்பாற்றி கொண்டு வந்து அவரை மீட்டு அவருக்கு வேண்டிய சிகிச்சைகளை எல்லாம் அளிக்க சொல்கிறார் அன்பர்களை விட்டு. இவரு திருவண்ணாமலையில் அவருடைய கால்படாத இடம் கிடையாது ரமண மகரிஷிக்கு. விருப்பாட்சி குகை, கந்தாசிரமம் எல்லா இடத்துலையும் அவரு சுத்திக்கிட்டு இருக்காரு. பாருங்க, அவருக்கு நேர்ந்த பல நிகழ்வுகளை சொன்னால் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா திருவண்ணாமலையில அப்போ பல போலி சாமியார்களும் இருந்தார்கள். அவர்கள் ரமண மகரிஷி வாழ விட மாட்டேன் அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டி கொண்டார்கள். ஏன்னா அவரு சிறு பிள்ளையாக அங்கே வந்தார் அல்லவா, அவ்வளவு சுலபத்தில் அங்கே அவரை ஏற்றுக்கொண்டு விடுவார்களா மக்கள்? எந்த ஒரு மகானும் மக்களுடைய சொல்லடியையும் கண்ணடியையும் இத்தனையும் பட்டுத்தான் மகான்கள் ஆகிறார்கள். அவ்வளவு சுலபத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் மகானாக மக்கள். இவருக்கும் அந்த அனுபவம் நேர்ந்தது. அவரை அவ்வளவு சுலபத்துல யாரும் ஒரு மகானாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அமைதியாக அவர் சுற்றி கொண்டிருக்கிறார். யாரிடமும் கை நீட்டி அவர் யாசகம் கேட்டதிலே தன்னுடைய பசிக்காக அமைதியாக அமர்ந்திருப்பார். அப்போ மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அன்பர் என்ன பண்ணுவாரு, அருணாச்சலத்துக்கு பாலபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பாலை கொண்டு வந்து இவருக்கு கொடுப்பாங்களாம். இவரும் அதை சாப்பிட்டுட்டு பொறுமையாக அமர்ந்து நிஷ்டையில உட்கார்ந்து விடுவார். பல வருடங்களாக இந்த தவம் தொடர்கிறது. இங்க நாம ஒரு விஷயத்த சொல்லணும். மகான் யோகி ராம் சரத்குமார், விசிறி சாமியார்னு நாம சொல்லுவோம், காசி மகான் என்றும் அவரை அன்பாக அழைப்பார்கள். அவர் என்ன சொல்லுவாருன்னா, தன்னுடைய வாழ்க்கையில 3 தந்தைமார்கள் எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாரு. ஒன்று மகான் அரவிந்தர், அவரிடமிருந்து இவர் ஞானத்தை கற்றுக்கொண்டாராம் யோகி ராம் சரத்குமார். ரமண மகரிஷிடமிருந்து அவர் தவத்தை கற்றுக்கொண்டாராம். எப்படி தவம் செய்வது என்பதை பற்றிய ஒரு குறிப்பை அவர் கற்றுக்கொண்டு விட்டாராம். அதில் தான் அவர் குருவாக விளங்கினாராம். அடுத்தது பப்பா ராம்தாஸ், அவரிடமிருந்து இவர் பக்தி எப்படி செலுத்த வேண்டும் என்பதை பற்றி கற்றுக்கொண்டாராம். அவருக்கே குருவாக விளங்கியவர் மகான் ரமணர் அவர்கள்.
இவர் என்ன பண்றாரு? அமைதியாக தன்னுடைய தியானத்தை தொடர்கிறார். எந்தவித இடைஞ்சலுக்கும் அவர் தயாராக இல்லை. அமைதியாக தன்னுடைய தவத்தையும் நிஷ்டையையும் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். அப்பொழுது அவருக்கு அவரை அறிந்து ஆன்மீக அன்பர்கள் அவரை காப்பாற்றுகிறார்கள். அவரை சுற்றி அவருடைய அருளை வாங்கி கொண்டு அவரை காப்பாற்றுகிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அவருடைய இருப்பிடம் தெரிந்து போயிற்று வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ அம்மையாருக்கும் ரொம்பவும் கவலையா போயிட்டது. ஏன்னா பிள்ளை இப்படி திருவண்ணாமலையை சுற்றி கொண்டிருக்கிறானே அப்படின்னு கிளம்பி வந்துடுறாங்களாம். வந்துட்டு கேட்கிறாங்களாம் ரமண மகரிஷி கிட்ட, நீ வீட்டுக்கு வந்துடக்கூடாதா, உன்னை பிரிஞ்சு நாங்க எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது அவரு முடிவா சொல்லிடுறாரு, திருவண்ணாமலையில தான் நான் இருப்பேன், வேற எங்கேயும் நீங்க கூப்பிட்டா நான் வரமாட்டேன் அப்படின்னு ரொம்பவும் ஆழமாக சொல்லி விடுகிறார். வேற வழி கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, அழகம்மை சரி எவ்வளவோ கூப்பிட்டோம் பிள்ளை வரமாட்டேன்றானே அப்படின்ற ஒரு சோகத்தோடயே இருக்காங்க. வேற வழி கிடையாது, ஒண்ணு பிள்ளையோட இருக்கணும், இல்லைன்னா நாம பிரிஞ்சு போயிடணும். அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய பிள்ளையோடயே இருக்கிறாங்க. மூத்த சகோதரர் வந்து கேட்டு பார்க்கிறார். அப்பவும் அவரு முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இப்ப பாருங்க, அருணாச்சலத்துடைய மகிமைய ரமண மகரிஷிக்கு இறை உணர்வு வாய்க்கிறது. அவருடைய அருள் தன்மை வெளிப்பட ஆரம்பிக்கிறது. மக்கள் அவரை அப்பதான் சரி ஒரு பெரிய மகான் இவரு, ஒரு சித்தர் அப்படின்றத நம்புறாங்க. இப்போ இவருடைய அன்பர்கள் எங்க தங்குவாங்க? திருவண்ணாமலை அடிவாரத்துல ஒரு சின்ன குடிசை கட்டிக்கிட்டு அவரு தங்குறாரு. தங்கும் பொழுது நாம சொன்னோம் இல்லையா முன்னாடியே, பல போலிச்சாமியார்கள் அவருக்கு இடைஞ்சல் செய்தார்கள் என்று. நள்ளிரவு நேரம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது பெரிய பாறைகளாக உருட்டி விடுவார்களாம். இந்த குடிசையில் அமர்ந்து இருக்காங்க இல்லையா ரமணர் அவருடைய அன்பர்கள்லாம், அங்க வந்து விழறா போல. ஆனா அந்த இடைஞ்சல்களை எல்லாம் அவர் ஒரு சிறிதும் பொருட்படுத்தவில்லை. பகவான் ரமண மகரிஷி தம்முடைய நிஷ்டையையும் தன்னுடைய அருளையும் அவர் பரப்பிக் கொண்டிருக்கிறார். மிக நீண்ட சொற்பொழிவு அவர் நடத்தவில்லை, மௌனமாக இருக்கிறார். ஆனால் அவர் எதிர்க்க போய் நாம நின்னோம்னு சொன்னாக்கா நம்முடைய ஆன்மீக கேள்விகள் அத்தனைக்கும் அவரால் விடை கொடுக்க முடியும் மௌனமாகவே. இதை உணர்ந்தவர் பால் பிரண்டன் என்ற ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு பத்திரிகையாளர். அவர் வந்து பகவான் ரமணரை பார்க்கணுன்ற ஆசையில வராரு வெளிநாட்டுல இருந்து. அவருக்குள்ள பல கேள்விகள், ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள், இதையெல்லாம் நாம பகவான் கிட்ட கேட்கலாம் அப்படின்ற ஆர்வத்தோட வராரு. ஆனா பகவான் ரமணரோட எதிர்க்க உட்காரும் பொழுது அவரால் பேச முடியல, அமைதியாக உட்கார்ந்து விடுகிறார். ரமணர் அவரை ஒரு பார்வை பார்க்கிறார். அவருடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கிடைத்து விடுகிறது மௌனமாகவே. பால் பிரண்டனோட கண்கள்ல இருந்து நீர் தாரை தாரையாக ஒழுகுகின்றன. என்னன்னு அவரால் சொல்ல முடியல. ஏன்னா இறை உணர்வு அவருக்கு அங்கே கிடைத்து விட்டது பகவான் ரமணரின் மூலமாக.
அவர் வெளியே வந்து சொல்றாராம், நான் எவ்வளவோ கேள்வி கேட்கலாம்னு நினைச்சேன் ரமணர் கிட்ட, ஆனா என்னால ஒரு கேள்விக்கும் அங்க கேட்க முடியல, அவருடைய மௌனமே எனக்கு அத்தனை கேள்விகளுக்கும் விடை கொடுத்து விட்டன அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் தன்னுடைய புத்தகத்துல இதை பத்தி எழுதியிருக்காரு. A Search in Secret India அப்படின்ற ஒரு புத்தகத்துல தன்னுடைய ஆன்மீக அனுபவத்தை, பகவான் ரமணருடனான தன்னுடைய அனுபவத்தை அவர் எழுதுகிறார். இது இப்படி இருக்கு. ஒரு வேலூரை சேர்ந்த ஒரு தெலுங்கு பண்டிதர், அவர் என்ன பண்றாரு, பகவான் ரமணரை சந்திக்க வருகிறார். வரும்பொழுது அவர் கேட்கிறாராம் ரமணர் கிட்ட, ஐயா, நிஷ்காமிய பக்தினா நமக்கு தெரியும், பலன் கருதாத பக்தி, இறைவன் மீது நாம செலுத்துறது. அதே போல நிஷ்காமிய கர்மம்னா என்னன்னு நீங்க எனக்கு விளக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரா ரங்காச்சாரி. பகவான் ரமணர் வாயை திறந்து ஒரு பதிலும் சொல்லவில்லை. அவரு திருவண்ணாமலை மேல ஏற ஆரம்பிச்சுடுறாராம். மலைக்கு மேல, மலை அடிவாரத்திலிருந்து மேல ஏற ஆரம்பிச்சுடுறாரு. பின்னாடி அன்பர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்துல ஒரு முள் கழி இருக்கு, முள்ளால செய்யப்பட்ட ஒரு கழின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது ரொம்பவும் கடினமாக இருக்கிறது கையில எடுக்கிறதுக்கு. அவர் என்ன பண்றாரு, பகவான் ரமணர் அமைதியா அந்த கம்பை எடுத்துக்கிட்டு முள்ளெல்லாம் செதுக்கிறாராம். செதுக்கிட்டு நல்லா வழவழப்பாக்குறதுக்காக ஒரு இலைய கொண்டு அதை பூசுறாரு. இப்போ கம்பு தயாராயிடுச்சா? இதை செய்யறதுக்கு அவருக்கு எத்தனை நேரம் ஆச்சு? 6 மணி நேரம் ஆயிற்று. பொறுமையாக உட்கார்ந்து அமைதியாக செய்கிறார். யாருக்கும் ஒன்றும் புரியல, யாரும் கேள்வியும் கேட்கல. அப்போ அந்த பக்கமாக ஆடு ஓட்டி கொண்டு ஒருவன் வருகிறான், ஒரு இடையன். அவன் சொல்றான், ஐயா, என்னுடைய ஆடு மேய்க்கிற குச்சி எங்கேயோ கீழே விழுந்துடுச்சு, இன்னொன்னு கிடைக்குமா அப்படின்னு கேட்கும் பொழுது பகவான் ரமணர் மௌனமாக அதை கொடுக்கிறாராம், ஒரு புன்சிரிப்பு சிரித்து கொண்டு. இப்ப தெரிந்து விட்டதா நிஷ்காமிய கர்மம்னா என்னன்னு? ரங்காச்சாரிக்கு தன்னுடைய செயல்கள் மூலமாக நிரூபித்தார் பகவான் ரமணர். பலன் கருதாத உழைப்பு, இதற்கு தான் அர்த்தம் நிஷ்காமிய கர்மம்னு. இவருடைய இயற்பெயர் வெங்கட்ராமன் நம்ம சொன்னோம். ரமண மகரிஷின்னு அவருக்கு யார் பேர் வச்சிருப்பாங்க? அவருடைய சீடர் கணபதி முனி, அவர் தான் இந்த பெயரை இட்டார். அதற்கு முன்பு வரைக்கும் அவருக்கு என்ன பெயர்? பிராமண சுவாமி என்றுதான் அவரை அழைப்பார்கள். அப்படித்தான் ஊர் மக்கள் அவரை அழைத்து கொண்டிருந்தார்கள். கணபதி முனியால் இடப்பட்ட திருநாமம் தான் ரமண மகரிஷி. இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் அவருக்கு கிடைத்தது. அவருடைய அருள் வெளியே பரவ ஆரம்பித்தவுடன் பல வெளிநாட்டவர்கள் அவரை பார்க்க விரும்புகிறார்கள், பகவான் ரமணரை. அப்படி ஒரு ஆங்கில எழுத்தாளர் வந்தார், புகழ்பெற்ற எழுத்தாளர் அவர், சாமர்செட் மாம், நாம கேள்விப்பட்டிருக்கலாம். அவரும் வராரு ரமண மகரிஷியை பார்க்க. வந்து ஆசிரமத்துல தங்குகிறார். தங்கும் பொழுது அவருக்குள்ள பல ஆன்மீக கேள்விகள், மதத்தை பற்றிய அவருடைய பல கேள்விகளுக்கு ரமணர் விடை கொடுக்கிறார். எப்படி? மௌனத்தின் மூலமாகவே கொடுக்கிறார். அவருடைய அனுபவத்தை அவர் எழுதுகிறார் தன்னுடைய புத்தகத்திலே, பாயிண்ட்ஸ் ஆஃப் வியூ என்ற புத்தகத்திலே. பல பிரதிகள் அது விற்பனையாயிற்று. அதுவும் ரமண மகரிஷியை பற்றிய, அவருடைய இறை உணர்வை பற்றிய, அந்த செயலை பற்றிய பல கருத்துக்களை அது வெளியிட்டது. இது நாம படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அடுத்தது நாம மகாபெரியவான்னு சொல்லுவோம். காஞ்சி மடத்தின் பீடாதிபதி சந்திரசேகரேந்திர சுவாமிகள். அவர் ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வரலாம்னு வராராம் தன்னுடைய பக்தர்களோட. வரும்பொழுது அவர் அந்த பக்கமாக வந்து கொண்டிருக்கிறார். அப்போ ரமணருடைய அன்பர்கள் பார்க்கிறார்களாம். பார்த்துட்டு காஞ்சி பெரியவா கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிட்டு சொல்றாங்களாம், ஐயா நீங்க ரமணரை பார்க்க விரும்புறீங்கன்னா நாங்க கூட்டிட்டு போறோம், அவர் எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும், வாங்க அப்படின்னு கூப்பிடும் பொழுது காஞ்சி பெரியவா ஒன்னும் சொல்லல, அமைதியாக கடந்து சென்று விடுகிறார். அப்போ இந்த விஷயத்த சொல்றாங்களாம் ரமணர் கிட்ட வந்து ரமணருடைய அன்பர்கள், ஐயா காஞ்சி பெரியவர் வந்தாரு, உங்களை நாங்க பாக்குறதுக்கு கூட்டிட்டு வந்தோம், ஆனா அவர் அமைதியா கிளம்பிட்டாருன்னு சொல்லும் பொழுது ரமணர் சொல்றாராம், நாங்க எப்பவும் பேசிக்கொண்டுதானே இருக்கிறோம், இப்ப மட்டும் என்ன அப்படின்னு சொல்றாராம். காஞ்சி பெரியவருடைய அனுபவம் அப்படி. ஏன்னா காஞ்சிபுரத்துல இருக்கிற காஞ்சி பெரியவருக்கும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண மகரிஷிக்கும் என்ன ஒரு உள்ளுணர்வு தொடர்பு இருக்க முடியும்? இறை அனுபவம் தானே அது. அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்களாம் எப்பொழுதும். இது ஒரு அனுபவம் ரமணருக்கு. பிராங்க் ஹம்ப்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர், அவரும் வராரு. வந்து ரமணரை சந்திக்கிறார். சந்தித்து தன்னுடைய ஆன்மீக அனுபவத்தை பெறுகிறார் அந்த ரமண ஆசிரமத்துல. அப்போ அவருக்கு பல இறை அனுபவங்கள் ஏற்பட்டது. இதை அவர் ஆவணப்படுத்துகிறார். இது இன்டர்நேஷனல் சைக்கிக் கெசட் அப்படின்ற ஒரு பத்திரிகையில இது ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு சான்று. 1911 இந்த புத்தகம் வெளிவருகிறது. ரமணருக்கு ரொம்பவும் இலகிய மனது. இதை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வும் உண்டு அவருடைய வாழ்க்கையில. அவரு தன்னுடைய ஆசிரமத்துக்கு வெளியில ஒரு பெரிய பாறையில வந்து உட்கார்ந்து விடுவாராம் காலை வேலையானாக்கா. அப்போ ஒரு அன்பர் கேட்டாராம், ஐயா இன்னைக்கு நல்ல மழை பெய்யுது, இப்ப ஏன் நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க இந்த பாறையில, உள்ள வந்து உட்காரலாமே ஆசிரமத்துக்குள்ள, ஏன் வெளியே உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாராம், ஒரு முதிய பெண்மணி, சௌபாக்கியத்தம்மாள் என்பது அவருடைய பெயர், தினந்தோறும் என்னை தரிசனம் செய்து விட்டு போவார்கள். நேற்று வந்தார்கள், ஆனா இன்றைக்கு அவங்களால வர முடியல, ஏன்னா மழை அதிகமா இருக்கு, என்னை பார்த்துட்டு தான் அந்த அம்மையார் சாப்பிடுவாங்க, என்னை பார்க்காம அந்த அம்மையார் உணவு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், அதனால் அவங்களுடைய அன்புக்காக நான் இப்படி பாறையில வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. எவ்வளவு அன்பு, எவ்வளவு கருணை இருக்க முடியும் அந்த மகானுக்கு.
சௌபாக்கியத்தம்மாள் சாப்பிட வேண்டும் என்பதற்காக அவர் பாறை மேல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தரிசனம் கொடுக்கிறாராம் அந்த அம்மையாருக்கு. அவருடைய ஆசிரமம் அமைக்கப்பட்டது 1922. அவருடைய தாயார் இறந்து விட்டார்கள். அப்பொழுது அங்கேயே அவருக்கு ஒரு கோவில் மாதிரி கட்டி வைக்கிறார் ரமண மகரிஷி. அதற்கு பக்கத்திலே தான் ஆசிரமம் உருவானது. இப்போ ஆசிரமத்துல நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, ஒரு பெரிய பூஜை பண்றாங்க. அந்த பூஜையோட முடிவுல நிறைய பேருக்கு அன்னதானம் போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவானது. அப்போ பெரிய விருந்து தயாராயிடுச்சு. எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்போ ஒரு சண்டை வந்தது. என்னன்னா, பரதேசிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து விஐபிங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஷாமியானா உள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்களாம். அந்த ஒரு கூடாரத்துல உட்கார்ந்துட்டாங்களாம். அது அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பகுதி. அங்க வந்து உட்கார்ந்த உடனே சண்டையாகிவிட்டது. அப்போ அந்த ஆசிரம நிர்வாகிகள் கண்டிக்கிறார்களாம், பரதேசிகளுக்கெல்லாம் இங்க சாப்பாடு கிடையாதுப்பா, கிழக்கு பக்கம் நாங்க கூடாரம் போட்டிருக்கோம், அங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு விரட்டி அடிச்சுட்டாங்களாம். இதை பார்க்கிறாரு ரமணரு. சரி, அமைதியாக போயிடுறாரு அந்த இடத்த விட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆசிரம நிர்வாகிகள்லாம் தேடுறாங்களாம், ரமணரை காணோமே, எங்க தேடியும்? தோட்டத்து பக்கமும் போய் பார்க்கிறாங்க, அவருடைய அறையிலையும் தேடி பார்க்கிறாங்க. ஆனா ரமணரை காணும். எங்க தேடியும் காணலன்னு சொல்லும் பொழுது ஒரு இடத்துல அவர் உட்கார்ந்துகிட்டு இருக்காராம். எங்கன்னா அந்த கிழக்கு பக்கமாக கூடாரம் என்று சொன்னோம் அல்லவா, அங்கே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களாம். அப்போ கேட்கிறாங்களாம் ஆசிரம நிர்வாகிகள்லாம், சுவாமி நீங்க ஏன் இங்க உட்கார்ந்துருக்கீங்க, வாங்க போகலாம், நாம விஐபி பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடலாம்னு சொல்லும் பொழுது அவரு சொல்றாராம் ரமணரு, நீங்க தானேப்பா சொன்னீங்க பரதேசிகளுக்கெல்லாம் கிழக்கு பக்க கூடாரத்துல சாப்பாடு இருக்குன்னு, நானும் பரதேசி தானப்பா, நானும் அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரா ரமணரு. எத்தகைய ஒரு குழந்தை உள்ளம் அவருக்கு. யாரையும் அவரு பாகுபாடு பார்த்தது கிடையாது அல்லவா. அவரு என்ன பண்றாரு, 1950 70வது வயதுல மகா சமாதி அடைகிறார். தன்னுடைய ஸ்தூல உடலை விட்டு அருணாச்சலத்தோடு இணைந்த தினம் அது, ஏப்ரல் 14 1950. அந்த நேரத்துல அவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிவிடுகிறார் முன்கூட்டியே, நான் இங்க மகா சமாதி ஆகப் போகிறேன் என்பதை. பத்மாசனமிட்டு அமர்ந்து கண்ணை மூடி அவர் தியானம் செய்து அருணாச்சலத்தோடு இணைந்த நாள் அது. அந்த மகா சமாதி நாளை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு நடந்தது அன்று. என்னன்னா, அவர் சமாதியான அன்று ஒரு பேரொளி கிளம்பி அருணாச்சலத்தோடு இணைந்ததாம். இதனை பார்த்தவர்கள் உண்டு. ஏன்னா அருணாச்சல மலையை சுற்றி வந்து அந்த ஆன்ம ஒளி இறைவனோடு ஐக்கியமானது. 70 வயது வரைதான் அவர் இந்த பூவுலகிலே ஸ்தூல உடலோடு நடமாடினார். இப்பொழுது சூட்சும உடலோடு இறையுணர்வோடு அவர் தன்னுடைய ஒளியை பரப்பிக் கொண்டிருக்கிறார். அருணாச்சலமன அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா, சிந்தித்தருள்பட சிலந்திவோர் கட்டி சிறையிட்டு உண்டனை அருணாச்சலா. இந்த அருணாச்சல அஷரமண மாலை இயற்றியவர் பகவான் ரமணர். பல பேருக்கு அவருடைய அந்த பார்வை ஒளிகாட்டி கொண்டும் வழிகாட்டி கொண்டும் வாழ்க்கை கொடுத்து கொண்டும் இருக்கிறது என்று சொன்னால் அது பொய் கிடையாது, உண்மைதான். ஏன்னா இப்பவும் அவருடைய ஆன்மீக அன்பர்கள் அவரை தேடி அவருடைய ஜீவசமாதிக்கு சென்று தரிசனம் செய்து அவருடைய இறை உணர்வையும் அவருடைய அருளையும் பெற்று வாழ்க்கையிலே பல சௌபாக்கியங்களை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அவருடைய பாத கமலங்களுக்கு நம்முடைய சரணாகதியை தெரிவித்து நம்முடைய வரங்களை நாம் பெறுவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. ஓம் அருணாச்சலாய நமக.